بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கல்வி இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இப்போது பதிலளிக்கப்படுகிறது. 4 ரக்காயத் சுன்னத் தொழுகும் போது மூணாவது நாலாவது ரக்காயத்தில் துணை சூறாக்களை ஓத வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. 4 ரக்காயத் சுன்னத் தொழுகிறதுக்கு ஹதீஸ்களிலே அனுமதி இருக்கிறது. புகாரியிலே 1182 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கானலா யதஉ அர்பஅன் கப்லல் லஹ்ரி வ ரக்அத்தைனி கப்லல் கதாத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஃபஜர் தொழுகையுடைய முன் சுன்னத் 2 ரக்காயத்தையும் லொஹருக்கு முன்பாக 4 ரக்காயத்துகளையும் விடாமல் தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று நம்ம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் லொஹர் தொழுகைக்கு முன் சுன்னத்து வந்து 4 ரக்காயத்து தொழுது இருக்கிறாங்க. நம்மளும் தொழுகலாம். இப்ப கேள்வி என்னன்னா, 4 ரக்காயத்து தொழுகும் போது முதல் ரக்காயத்து ரெண்டாவது ரக்காயத்து இதுல அல்ஹம்து சூரா ஓதுறோம், துணை சூரா ஓதுறோம். மூணாவது நாலாவது ரக்காயத்துல நம்ம துணை சூரா ஓத வேண்டுமா அப்படிதான் கேட்கிறாங்க. முதலாவது புரிய வேண்டிய விஷயம், தொழுகையில நம்ம எதை ஓதுற அவசியம், எதை ஓதுறது நம்முடைய விருப்பத்துக்குரியது. இதை விளங்கி கொண்டால் இந்த கேள்விக்குரிய பதிலை அறிந்து கொள்ளலாம். தொழுகையில கட்டாயமாக ஓத வேண்டிய விஷயம் இருக்கிறது, ஓத வேண்டிய சூரா. அதை ஓதுனாதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அது ஓதாவிட்டால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அது என்ன? புகாரியில 756வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதாதவருக்கு தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதினால்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். தொழுகையில ஃபாத்தியா அத்தியாயத்தை ஓதுவது கட்டாயம், கடமை என்பதை இந்த ஹதீஸ் சொல்கிறது. இந்த ஃபாத்தியா சூரா அல்லாத அத்தியாயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஓதுறது கடமை கிடையாது. முதல் ரக்காயத்தா இருந்தாலும் சரி, ரெண்டாவது ரக்காயத்தா இருந்தாலும் சரி, அதை நம்ம விரும்பி ஓதிக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறாங்க, அதை ஓதுறது கடமை கிடையாது. அதே மாதிரி மூணாவது ரக்காயத்து நாலாவது ரக்காயத்திலேயே அல்ஹம்து சூரா ஓதுனா உங்க கடமை முடிஞ்சிருச்சு. துணை சூறாவை ஓதினால் உங்களுக்கு கூடுதல் நன்மை. இதைத்தான் அல்லாஹ் 73வது அத்தியாயம் 20வது வசனத்தில் கூறுகிறான். ஃபக்ரவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனில் உங்களுக்கு இலகுவானதை நீங்கள் ஓதுங்கள். புகாரியில் 6667வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வக்ரா பிமா தயஸ்ஸர மஅக மினல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு தொழுகை முறையை சொல்லித் தரும்போது தக்பீர் சொல்லு, குர்ஆனில் உனக்கு இயன்ற அளவு ஓது. இயன்ற அளவுன்னு சொன்னாலே நம்ம விரும்பிய அளவு என்ன செய்யலாம், ஓதிக்கிறலாம். அது கட்டாயம் இல்லைன்னு அர்த்தம். அல்ஹம்து சூரா ஓதுறது மட்டும்தான் கட்டாயம். இதே கருத்தை புகாரியில் 772வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதரை பார்த்து, வஇல்லம் தஸித் அலா உம்மில் குர்ஆன், அல்ஹம்து சூரா மட்டும் நீங்க தொழுகையில ஓதுறீங்க, வேற துணை சூரா எதுவுமே நீங்க ஓதலைன்னா அஜ்ஸாத், அதுவே உங்களுக்கு போதுமானது, தொழுகை நிறைவேறிவிடும். வஇன் ஜித்த, அல்ஹம்து சூரா போக கூடுதலாக நீங்கள் ஓதினால் ஃபஹுவ ஹைருன், அது சிறந்தது. அந்த அடிப்படையில தான் முதல் ரக்காயத்து ரெண்டாவது ரக்காயத்தில் துணை சூரா ஓதுனா நம்ம விருப்பம் ஓதிக்கிறலாம், பிரச்சனை இல்லை. மூணாவது ரக்காயத்து நாலாவது ரக்காயத்து நீங்க துணை சூரா ஓதுறது உங்களுடைய விருப்பம், கட்டாயம் இல்லை. வெறும் அல்ஹம்து சூரா ஓதுனாலே உங்களுடைய தொழுகை நிறைவேறிவிடும். துணை சூறாக்களை ஓதுறது குற்றம் இல்லை, ஓதுனால் நமக்கு நன்மை.